அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த செல்வன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை விருப்பப்படுறாங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டையோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நியூமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். செல்வன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் ஈஸியாக உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் வேலை பார்க்குற இடத்துலையும் உங்கள் மேலே ஈஸியாக பழி குற்றங்கள் சுமத்திடுவாங்க. நாலாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. எட்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினோராவது பாயிண்ட், அப்பாவுக்கு போராடக்கூடிய குணம் உண்டு, லேசில் விட்டு கொடுக்க மாட்டார். பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், அம்மா சொல் பேச்சு கேட்டு நீங்கள் நடப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், அம்மாவுக்கு யூரினரி பிரச்சனை அல்லது ஹிரணியா அல்லது கல்லடைப்பால் அவதிப்படுவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்குலாம் தீர்த்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம் அவசியம் தீர்த்தர்ப்பணங்களை கொடுக்கணும். பதினாறாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தாலே வந்து அவதிப்படுவீங்க. பதினேழாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், ஒன்று அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க, இல்லைன்னா அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வேலை அமையாது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், மனைவி வழியில அற்ப ஆயுள்ல இறந்து போனவங்க உண்டு. அவங்கள நினைச்சு நீங்க அமாவாசை தரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், உங்க மேல கண் திருஷ்டி அதிகம் உண்டுங்க. ஸோ திருஷ்டி போடுவது நல்லது. இருபத்தெட்டாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், பேச்சில் உள்குத்து வச்சு பேசுறது, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. முப்பதாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுல விரிசல்கள் ஏற்படும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தி ரெண்டாவது point, Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், மனைவி கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய மன வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், குழந்தைங்க மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. முப்பத்தி ஆறு ஆறாவது பாயிண்ட், தாய்மாமாவால் பிரயோஜனம் இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், மாமனார் உடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் சீக்கிரம் திருமணம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி திருப்தி இருக்காது. நாற்பதாவது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்ல பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் டீச்சிங்கு வாயால் விளக்கக்கூடிய வேலை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் ஒயிட் காலர் ஜாப் தான் உங்களுக்கு செட் ஆகும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் லைஃப்ல புது வீடு கட்டிடுவீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் காஸ்ட்லியான காரு காஸ்ட்லியான வீடு உங்களுக்கு அமையும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் மேரேஜுக்கு அப்புறம் முன்னேறுவீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் என்னடா வாழ்க்கை அது, பெசாடி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில ஓடவே சூசைட் அட்டம் பண்ணுவீங்க. எக்காரணத்தை கொண்டு மனசுல நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவாக வாழணும். நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்க பேரே சொல்லுதுங்க. இந்த செய்வனை அப்படிங்கிறது இந்த உங்க தாத்தா காலத்தில் வச்சதுங்க. அது மூணாவது தலைமுறையை பாய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த செய்வனைக்குண்டான அறிகுறிகளை நிரூபிச்சு காட்டி தான் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். அதே மாதிரி நைட்டில் சரியாக தூக்கம் வராது, லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தை திருப்தி இருக்காது, கெட்ட கனவுகள் வரும், பதறி பதறி முழிப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஆந்தை, ஓணான், வவ்வால், விஷ ஜந்துக்கள், கருவண்டு அடிக்கடி வருங்க. நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக செய்வனைக்கு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் பண்ணணுங்க. என் மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா மூணே மாதத்துல நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்குதுங்க. அவசியம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி பண்ணணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய்பாபா தாங்க. இத்துடன் செல்வன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பெயரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.